இன்றைய முக்கிய செய்தி. பெட்ரோல் பங்க் வாசலில் பீர் பாட்டில் லாரி கவிழ்ந்து விபத்து, டிரைவர் படுகாயம். கூடுவாஞ்சேரி GST சாலையில் பரபரப்பு. மதுரையை சேர்ந்தவர் பிச்சைமுத்து, 49, டிரைவர். இவர் அரசு டாஸ்மாக் கடை மற்றும் பார்களில் சேகரிக்கப்படும் பீர் பாட்டில்களை ஏற்றிக்கொண்டு நேற்று இரவு மதுரையிலிருந்து சென்னை பூந்தமல்லி நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது இன்று அதிகாலையில் கூடுவாஞ்சேரி GST சாலையில் செல்லும்போது கட்டுப்பாட்டை இழந்து பீர் பாட்டில் ஏற்றி வந்த லாரி மின் வாரியம் அலுவலகம் அருகே உள்ள பெட்ரோல் பங்க் வாசலில் தலை குப்புற கவிழ்ந்தது. இதில் டிரைவர் பிச்சைமுத்து இடிபாடுகளில் சிக்கி அலறி துடித்தார். இதனை கண்டதும் அப்பகுதி மக்கள் ஓடி வந்து படுகாயத்துடன் கிடந்த பிச்சைமுத்துவை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் போக்குவரத்து துறை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து லாரியை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்த புகாரின் பேரில் தாம்பரம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த விபத்தால் அப்பகுதியில் இன்று காலை போக்குவரத்து பாதிப்பும் பெரும் பரபரப்பும் ஏற்பட்டது.